பொடியன் எல்லாம் நல்லா செய்கிறானாம், வன்னி வன்னின்னு சொல்லி ரேசிசம் கேட்கிறானாம் ரெண்டு சொல்லி சொன்னேன். நாக்கில் போ படைக்கிலே தெரியும் என்ன காணாண்டு. மிளாத்தூள் மனுஷிக்கு தெரியாம களவெடுத்து கொண்டு இனி தெரியத்தானே போகுது. அப்படியே குடலை எடுத்துங்க, இப்படியே குடலை எடுத்து Keddije Kili உதுவும் ஒரு கதையுண்டு. இன்றைக்கு சும்மா எங்களோட ஃப்ரெண்ட்ஸுகள் கொஞ்சம் பேர் வாரதால் அவைக்கு ஒரு குடல் கறி ஒன்று ஃபிரட்ட போகிறோம். திடீரெண்டு அதான் இந்த வீடியோ எடுக்கணும் எண்ணம் வந்தால கொஞ்சம் லேட்டாக போடுறேன். இதுக்குள்ள வெங்காயம், பச்சை மிளகாய், கடுகு, பெருஞ்சீரகம், ரம்பையில், அதோட இந்த ஐட்டம் லெமன் கிராஸ். இது போட்டிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கும். லெமன் கிராஸ் கருவேப்பிலை போட்டு வதக்கி இருக்குது. ரெகுலியாக உங்களுக்கு போட்டு காட்டிக்கணும். அது வதக்கறிஞ்சு வதக்கி பாருங்க அப்படியே கண்டு. ஃபர்ஸ்ட் கடுகு போட்டான், பிறகு பெருஞ்சீரகம் ரெண்டாவது, பிறகு சின்ன வெங்காயம், அதுக்கு பிறகு ரம்பையில், ரம்பையிலுக்கு பிறகு கருவேப்பிலை, கருவேப்பிலைக்கு பிறகு பச்சை மிளகா போட்டு நல்ல வடிவாக வதங்கி வந்திருக்குது பொருள். சரிதானே? அங்கால குடல் ரெண்டு குடலும் பட்டி வச்சுக்கிறேன். இதை பாருங்க, இதை பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே இது மணிக்குடல், மணிக்குடல் சரிதா? சின்ன வட்டி மணிக்குடல். மணிக்குடல் இல்லாட்டி குடல் கறி அர்த்தம் இல்லை. சரிதானே? அப்படியா மஞ்சள் எல்லாம் போட்டு அவிச்சிருக்கு. இது மணிக்குடல். அதுக்கு பிறகு கீழே உள்ளது பெருங்குடல். இதுதானே? மணிக்குடலும் பெருங்குடலும் கீழையும் போட்டு இதான் இருக்குது. ரெண்டு ஒரு முக்கியமான சாமான் பெறணும். இது கொஞ்சம் வதங்கி வரட்டும், அது காட்டுறேன். இதெல்லாம் போட்டுட்டோம்டா பக்கண்டு போட்டு முதல் கிண்டிடணும். இதை அடுப்பு பாருங்கண்ணா எரியுது. ஓகே, சரிதானே? இது ஒரு பெரிய சமையல் என்றபடியா எங்கட அண்ணன் அண்ணன் எங்க உங்களுக்கு சரி என்ன தெரிஞ்சாக்களை தெரிஞ்சிருக்கும். முரளி எண்ணெய் விட்டான் நடக்குது. முரளி எண்ணெய் விட்டான் சமையல் நடக்குது. வாவண்ண ஜோன்சன் ஆக்களை பார்த்து பொறாமப்படுவியல், எங்களை விட்டு போட்டு விளையாட்டு காட்டுறாங்களேன்ட்டு. இது ஒரு வேற ஒரு அணிக்காண்டி சமையல் போய் கொண்டு இருக்குது. சரிதானே? இனி உப்பு அடிப்போம். சரி, உப்பு அடிச்சாச்சு. இனி கொஞ்ச நேரம் வேற மூடி விட்டால் தான் இது கொஞ்சம் அவிஞ்சு இதில் உள்ள தண்ணி வத்தி வர மற்ற ஐட்டம் போட சரியாக இருக்கும். மூடுவோம், அவிஞ்சு வர இடையில இருக்கா கிண்டி விடணும். வேண்டாம், கிண்டி விட்டால் தான் கீழே மேலே வரும்.
கொஞ்சம் தண்ணி விட்டு வர மற்ற முக்கியமான ஐட்டம் போடணும். சும்மா பிட்டாண்டு அப்படியே வந்திருக்குது. கொண்டது கிட்ட காட்டுங்க என்ன. பார்க்குறவங்க எத்தனை பேர் எந்த உடம்பையும் பார்த்து இந்த கறியையும் பார்த்து எவ்வளோ கொமெண்ட்ஸ் எழுதுவாங்க. ஆ, அதையெல்லாம் நான் சகிச்சு கொண்டு இருக்கணும்னா வடிவா சுற்றி காட்டுங்க. சரிதானே? சத்தம் சரியானே? குடலில் உள்ள தண்ணி எவ்வளவும் கீழே போயிட்டேன். இனிதான் முக்கியமான ஐட்டம். இது வந்து ஆட்டின் விலா இறைச்சி. சரியோ? விலா இறைச்சியை போடுறோம் பாருங்க. விலா இறைச்சி சரிதானே? வெட்டி குமிச்சு விட்டுருக்காங்க. அவங்களுமோ கத்திக்கு நோவா வெட்டிக்கிறாங்க என்ற படிகள். அப்படியே பாருங்க. இனி இந்த ஈரல், நுரையீரல் எல்லாம் குடல் காய்ச்சினா இப்படி தாண்டா காய்ச்சோணும். வடிவா சந்தோஷமா காய்ச்சி சாப்பிட்டு செத்துருவணும். ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருவணும். உள்மனம் சொல்லுது உங்களோட உள்மனம். என்னத்தை என்ன திட்டுறியலண்டு திட்டுங்கோ திட்டுங்கோ. இப்போ எல்லாம் போட்டு விட்டுருக்கு தானே பாருங்க. இனி இறைச்சி என்ன செய்வார்? இந்த இறைச்சியும் இந்த நுரையீரல் இதெல்லாம் அவிஞ்சு இவர் ஒருக்கா தண்ணி விடுவார். இந்த தண்ணி வத்தி வரத்தான் விஷயம் இருக்குது. பொருளை பாருங்க. அண்ணா எத்தனை பேருக்கு என்ன? பதினஞ்சு பேருக்கு. ஆ, பதினஞ்சு பேருக்குரிய குடல் கறி. ஜோன்சன் கண்டிப்பாக இந்த வீடியோ பாப்பியல். உங்களை விட்டு போட்டு சமைக்கிறோம்னு சொல்லி முரளி அண்ணைக்கும் எனக்கும் கண்டபாட்டு கிளிப்பியல். பரவாயில்ல, கிளியுங்கோ. நீங்கள் வேலை வேலையென்று ஓடுறீர்கள், நாங்கள் வாழ்க்கை வாழ்க்கைன்னு ஓடுறோம். சரி, யார் ஜெயிக்கிறேன்னு பார்ப்போம். என்ன முரளி அண்ணா? அதே சமைச்சு சாப்பிட்டு அங்கே இருந்த வாழ்க்கையே இங்கே வாழ்கிறோம். இங்கே இதை இந்த கதையை கேட்குறவங்க மிளாத்தூள் மனுஷிக்கு தெரியாம களவெடுத்து கொண்டு இனி தெரியத்தானே போகுது. ஆட்டையை போட்டு கொண்டு வந்தான் பெசலா சமைக்கிற கண்டு. இது வீட்டை இருந்து ஊர்ல இருந்து எங்களோட சகோதரி செய்து அனுப்பிவிட்டவள். அப்போ நல்லா இருந்துச்சு தூளை. இப்போ களவுக்கா களவுக்கு கொண்டு வந்துருக்கு. சரிதானே? அப்போ அந்த தூளில் தான் விஷயம் இருக்கு. அப்போ முரளி என்ன கேட்டவர், நாங்கள் சமைக்கிற தூளுக்கும் இதுக்கும் என்னடா வித்தியாசம் என்று கேட்டவர். இப்போ நான் சொன்னது இந்த தூளை போட்டு சமைச்சு போட்டு அதுக்கு பிறகு சொல்கிறேன் கதையேண்டு. பாருங்க, இறைச்சி ஓட்டினா தானே இறைச்சி அவிஞ்சு வந்துடு, தண்ணி விட விளக்கிட்டுது. இந்த பருவத்தில் தான் என்ன செய்யணும்டா, உள்ளியும் இஞ்சியும் அரைச்சி போடணும். போட்டால் தான் அந்த குடலில் உள்ள வெடுக்கடு வரும். சரிதானே? இது இஞ்சி அரைச்சி வச்சுக்கிறேன். சரிதானே? இஞ்சி, அவர் உள்ளி, பூண்டு.
இதை போட்டிங்கன்னா ரெண்டு செய்வேன்டா குடலில் அவிஞ்சு இதாக இருக்குது. ரெண்டாவது குடலில் உள்ள வெடுக்கு எடுபடும். அந்த ஒரு குடல் மொச்சை இருக்குது தானே, அது எடுபடும். உள்ளியை கொஞ்சம் கூட போடுங்க. இதுதான்டா எங்கட வன்னியாற்ற சமையல். அன்றைக்கு ஒரு அண்ணன் வந்து என்னட்ட சொன்னார், பொடியன் எல்லாம் நல்லா செய்கிறானாம், வன்னி வன்னின்னு சொல்லி ரேசிசம் கேட்கிறானாம் என்று சொல்லி சொன்னார். அண்ணா இது ரேசிசம் இல்லையண்டா, இது எங்கட உணர்வு அண்ணன். ஆ இப்போ நான் யாழ்ப்பாணத்தில் பிறந்திருந்தா யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம்னு சொல்லியிருப்பேன். பிரிவினவாதமாக கதைக்கல, பட் எல்லாம் ஒன்று தான். எங்களுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, சமையல் ஸ்டைல். பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற இடத்துல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வெங்காயம் பச்சை மிளகா வதக்கைகளை போடுவாங்க. இங்கே நாங்கள் லேட்டாக தான் போடுறோம். ஏன் லேட்டாக போடுறோம்னா ஏர்லியாக போட்டால் அந்த இஞ்சி பூண்டு இந்த வாசம் போயிடும். அப்போ இப்போ இடையில போட்டால் தான், அவிஞ்சு வந்தால் அப்புறம் போட்டால் தான் இஞ்சி பூண்டு இறைச்சியில் சோறும். நல்ல விட அந்த கேமராவில் ம அந்த வாசத்தை இழுக்கக்கூடிய இருக்குமான்னு சொன்னால் அதுவும் வந்துடும். அதை நேர அனுபவிக்கிறவனை தான் அதில் சத்தியமாக அப்படியே இழுக்குது வாசம், வாசம் இழுக்குது. இறைச்சி அவிஞ்சபடியாக எங்களை விளையாட்டை காட்டலாம். இப்படி இடையில இப்படி குடலை எடுத்து நல்லா தான் இருக்குது. ம் கொஞ்சம் இஞ்சி போடணும். நாக்கில் போ படையக்கிலே தெரியும் என்ன காணாண்டு. இந்த அளவுக்கு உடம்பை வளர்த்துருக்க அப்படின்னா சாப்பிட்டு தான், வருத்தம் வந்து வளர்க்க இல்லை, சாப்பிட்டு வளர்த்த உடம்பு. இதைத்தானே கொமன்ஸில் வந்து திட்ட போறீர்கள். ஹாஸ்பிட்டலுக்கு போடா, ஜிபிட்ட போடா, மெடிசினர்ரா, மருந்தர்றா, உடம்பை குறையடா, கொஞ்சம் நெஞ்சா கொமன்ஸாடா போடுறீர்கள். நீங்களும் கை உழையாமல் போட்டுன்றவங்க, நானும் வாய் உழையாமல் சாப்பிட்டு இருக்கிறேன். ஓகே, இதை போட்டு கொஞ்சம் அவிய விடுவோம். இஞ்சி பூண்டு போட்டா பிறகு எவ்வளோ கலர் மாறிக்கிறது பாருங்க. ரெண்டு வர சொர்க்கம் தாளாட்டும். இடத்துல எடுத்து இடத்துல எடுத்து சாப்பிட்டு பார்க்கணும். அந்த அளவுக்கு. தமிழக்காரண்ண நீங்களும் ஒரு உப்பு பார்க்கலாம். சுடு சுடு பார்த்து ஆ தாளாட்டுற நான் முறி வரட்டும்.
அப்போ பிட்டாண்டு வந்திருக்கு போடாக்கு பார்ப்போம். பிட்டாட்டி பார்த்தா தான் தெரியும் பொருள் இங்கிருதமா வந்திருக்காண்டு. ஆ இப்போதான் பொரியுது, இப்போதான் பொருள் பொரியுது. பார்த்தீங்களா பரவாயில்ல, என்ன
சத்தம் போடுது.
சத்தம் வரணும் பரவாயில்ல, என்ன ஒரு வாசம் ஒன்று வரணும் விளங்குதா?
பொதி பொதிக்குது.
ஆ பொரிஞ்சு வரணும் ஒரு வாசம். சட்டப்படி வருது, நிறம் மாறிட்டா பார்த்தீங்களா நிறத்தை?
ஈரல் ஈரல் ஈரல்.
ம் பார்த்தீங்களா? ஒரு எண்ணெய் கிண்ண ஒன்றும் இல்லை, உடம்புல ஒரு விக்கிரம் இல்லை. பாருங்க, உடம்புல விக்கிரம் இல்லாத சாப்பாடு குடல் கறி.
ஆரோக்கியமான கொழுப்பு இல்லாத
ம்
புரத
உணவு
உணவு.
நாங்கள் வன்னி காட்டாடுறானே ஐயா. ம் லண்டனுக்கு வந்தால் போல மட்டும் என்ன சொக்ஸை சூயம் போட்டால் போல மட்டும் எங்கடா குணாடம் மாறுமா? ம் காலத்தின் குளிர் தாங்க இல்லாமல் சொக்ஸையும் சூயம் போட்டிருக்கோம். மற்றும்படி குணம் மாறாது. நக்கிற நாய்க்கு செக்கெண்ண சிவலிங்கம் என்னண்டு நாங்கள் இப்படித்தான் முள்ளு கரண்டியெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றோம், செய்வராது. புரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா? இங்கே மணிக்குடல மணிக்குடல பாருங்க. இங்கே
சூப்பர் சூப்பர்.
ஆ அடுத்து பாருங்க கேமராக்காரண்ணா, கவனம் சுட்டும் கவனம். ஆ வேறு லெவல் சூப்பராக வந்துருக்கு. நாங்கள் ஸ்பெஷல் சமையலுக்கு இப்படி அடுப்புகளெல்லாம் எங்களோட டீம், அதாவது நான் முரளி எண்ணெய் எல்லாம் இப்படி ஆளுக்கு ஒரு அடுப்புகள் வாங்கி வச்சுக்கிறோம். இப்படி எங்கேயா பாட்டி படிக்கிறோட சாப்பிட்ற கொள்றேன்டா இப்படி ஒரு வெளியில் வச்சு சமைக்கிறோம் நாங்கள். வீட்டுக்குள்ளே வச்சு சமைக்கிறதுக்கு வீட்டுக்குள்ளோட அடுப்பு செய்வது அது இந்த மாதிரி குடும்பமும் ஏற்றுக்கொள்ளாது. இப்படி அல்ல கொள்ளையா சமைச்சு விளையாடுறதுக்கு. ம் கறியின் கலரை பாருங்க, குடல் வறுவல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதானே
ஓ,
இதுதான் முக்கியமான கட்டம் இருக்குது.
நல்லா வத வதங்கி பொரிஞ்சு
குடல் வறுவல்.
ஈரல் இந்த ஈரல்.
ம்
அபி டேஸ்ட் ஒரு ரிவ்யூ சொல்லிட்டு போ.
பொருள் பதத்துக்கு வந்துட்டு பதத்துக்கு வர முதல்ல கடைசியாக என்ன செய்யணும்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் தட்டணும். நல்லா தான் கிட்ட கிட்ட வெங்காயம் கடிபடும். சரியா? கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட்டணும், கொஞ்சம் பச்சை மிளகாய் நாலு முதல்ல போடணும். உரைப்பு கொஞ்சம் பச்சை மிளகாயம் போட்டால் கடைசியாக நல்லா இருக்கும் டேஸ்ட் ஃபினிஷிங்கு.
ஃபினிஷிங்க
சரிதானே?
கொஞ்சம் புளியும் விட்டு கிண்டி விட்டா அது வேறு லெவல்.
ஓ, கடைசியாக தேசி புளி விடணும். சரிதானே? ஓகே, இது போட்டாச்சு. பாருங்க அப்படி கண்டு பொருள் இது ரெடி. அடுத்தது எங்கட இந்த மெயினான ஐட்டம் இறைச்சி சரக்கு தூள், அதுவும் கொஞ்சம் போடணும். அதுவும் போட்டுட்டு நீ தேசி புளியை கடைசி அதெல்லாம் கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஓ பண்ணி போட்டு தேசி புளி போடணும். வன்னி குடல் வறுவல் கட்டிங் குட்டிங் டீம் சுழண்டு விழும். சின்னதாக மூடி விட்டா அந்த வெங்காயம் பச்சை மிளகாய் அவிஞ்சு அரை அவியல் அவிஞ்சு வர இனி தேசி புளியை வட்டி விடுவோம். அடுப்பை ஓ பண்ணி போட்டு தான் தேசி புளியை விடுங்க. அடுப்பை ஒன்றில் வச்சு தேசி புளியை விட்டிங்கண்டா டேஸ்ட் மாறிடும்.
எல்லாம் போடும்.
முரளி நான் வாசத்தை பார்த்தீங்களா? புளி விட்டா அப்புறம் வாசம் ஒன்று எடுது.
வேறு லெவலாக நல்லா புரிஞ்சு ரெண்டு
எப்படி இருக்கு? எப்படி இருக்குது? அதுக்கா உப்பை பார்ப்போம். உப்பு புளியக்கா அந்த மாட்டுக்கு.
ஓகே.
Right, super.
குடல் ரெடி,
வரமுன்னா டேஸ்ட்டை பார்த்து போட்டு சொல்கிறோம்.
குடல் ரெடியா?
ம், ஒட்டு குறை இருக்காது. சொல்லப்பட்டா எந்த கடை வச்சு தானே, அப்படி தானே? அப்போ நான் நல்லா கூடாமல் தான் நல்லா தான் சொல்லுவேன் சொல்லுவீங்களா? நல்லா தான் இருக்குது.
பெஸ்ட்.
சூப்பர்.
ஸ்டாப். கட் கட்ட உப்பு உப்பு
என்ன அதுக்கு என்ன கோப்பியை கொண்டாடுறீங்க? உப்பு ஒரு பீஸ்லான்னு பார்க்குறது.
அதான் உப்புண்டா வடிவா வடிவா பார்க்கணும்.
ஆ, உங்களோட ஸ்டைலில் உப்பு காடாவுல இப்படி தான் நாங்கள் உப்பு பார்க்குறாங்களா?
என்ன
இப்படி தான் உப்பு பார்க்குறாங்க பாருங்க.
என்ன கூட உப்பு அவிஞ்சிருக்கணும்லாம் பார்க்கணும்.
ஓ.
என்ன.